அக்டோபர் 1ஆம் தேதி முதல் ஒன்டாரியோவில் குறைந்தபட்ச ஊதியம் மணிக்கு 17.60 டாலர்களாக உயர்த்தப்பட்டுள்ளது. இது 40 சென்ட் அதிகரிப்பு. ஆண்டு அடிப்படையில் 2.4% உயர்வு என கணக்கிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் சுமார் 8 லட்சம் தொழிலாளர்கள் பலன் பெறுவர். இந்த உயர்வு ஒன்டாரியோவின் குறைந்தபட்ச ஊதியத்தை கனடாவின் இரண்டாவது உயர்ந்த மாகாண ஊதியமாக்கியுள்ளது என மாகாண அரசு தெரிவித்துள்ளது. மாணவர்களுக்கான குறைந்தபட்ச ஊதியம் மணிக்கு 16.60 டாலர்களாகவும், தங்களது வீடுகளில் வேலை செய்யும், உதாரணமாக ஆடைகள் தைப்பவர்கள், கால் சென்டர் தொலைபேசி அழைப்புகளை பெறுபவர்கள் ஊழியர்களுக்கான குறைந்தபட்ச ஊதியம் மணிக்கு 19.35 டாலர்களாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. குறைந்தபட்ச ஊதியம் அல்லது அதற்கு குறைவாக சம்பளம் பெறும் தொழிலாளர்களில் 36% பேர் சில்லறை வணிகத்திலும் 23 சதவீதமான பேர் தங்குமிடம் மற்றும் உணவக சேவைகளிலும் உள்ளனர். இதேபோன்று மனிடோபா, சஸ்கச்சுவான், நோவா ஸ்கோஷியா, பிரின்ஸ் எட்வர்ட் ஆகிய நான்கு மாகாணங்களிலும் குறைந்தபட்ச ஊதியம் உயர்த்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.